அன்பர்களே, ஒவ்வொரு ஜாதகத்திலையும் லக்ன பாவகங்களை அடிப்படையாக வைத்து லக்னத்துக்கு சனி எங்கே உட்கார்ந்திருக்கார், எந்த ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார், சனி அமர்ந்த ஸ்தான பலன்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். குறிப்பாக முதல் நான்கு பாவங்களுக்கு நாம் இந்த வீடியோவை போடலாம். அதாவது லக்னத்தில் சனி, இரண்டாம் இடத்துல சனி, மூணாம் இடத்துல சனி, நாலாம் இடத்துல சனி. ஒவ்வொரு ஜாதகங்களையும் சனி நல்ல நிலையில் இருந்தால்தான் அவர்களுக்கு ஆயுள் காரகம் நல்லா இருக்கும், தொழில் வளம் நல்லா இருக்கும், நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக இருப்பாங்க. அப்போது ஒவ்வொரு ஜாதகத்துக்குள்ளேயும் இந்த சனியினுடைய இடம் முக்கியமானதாக பார்க்கப்படுது. சனியினுடைய உச்சஸ்தாயம் வந்து பார்த்திங்கன்னா உச்சஸ்தானம் துலாத்திலையும், அதுக்கப்புறம் ஆட்சி வீடாக கும்பம் மகரம் ரெண்டும் வேலை செய்யும். அதுக்கப்புறமாக நீச வீடு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மேஷம் வேலை செய்யும். இப்போ இந்த இடங்கள்ல வரும்போது அந்த ஸ்தான பலத்தை கவனிக்கணும். அதே மாதிரி திக்பலத்தின் அடிப்படையில் லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சனி உட்காரும் போது திக்பலம் அடையும். ஒருத்தருக்கு மந்தம், மறதி, சோம்பல் இதெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த சனியினுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். உங்கள் ஜாதக்குள்ள லா அப்படின்னு போட்டிருப்பாங்க. சில பேருக்கு தெரியாதவங்களை சொல்கிறேன், ராசி கட்டத்தில் தான் பார்க்கணும், நவாம்சங்கிற கட்டத்தில் நம்ம பார்க்கக்கூடாது. இப்போ லான்னு போட்டு எந்த லக்னமாக இருந்தாலும் அது ஆட்சி, உச்சம், நீசம் அதெல்லாம் கூடுதல் குறைச்சலாக வேலை செய்யும். லான்னு போட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த லாங்கிறது லக்னம். அந்த இடத்துலயே சனின்னு போட்டிருக்கிறாங்க அப்படின்னா அது லக்னத்தில் சனி இருப்பவர்கள் அப்படின்னு அர்த்தம்ங்க. பொதுவாக லக்னத்தில் சனி நேர்கதி வக்ரகதி அப்படின்னு இரண்டாக இருக்குங்க. அப்போ வந்து நேர்கதிக்குள்ள இருக்கிறவங்க மறதி, மந்தம், சோம்பல் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பொறுமை வந்து ரொம்ப இவங்களால முடியாது. அதாவது எல்லா விஷயங்கள்லையும் பொறுமையாக இருந்து இருந்து சோர்ந்து போகக்கூடிய அளவில் போயிடுது. அதே மாதிரி ஒரு பிடிவாத குணங்களும் வந்துடுது. ஆனால் அதே வக்கரமாக சனி இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் அந்த இயல்புலேருந்து மாறி இருக்கும். சரிங்களா இல்லையா? கொஞ்சம் பொறுமை அப்படிங்கிறதெல்லாம் வந்து இல்லை, அவர் கொஞ்சம் வேகமாக தான் இருப்பார். தன்னை வந்து ரொம்ப லீட் பண்ணிக்கிறது தான் நினைப்பார். அந்த சோம்பேறித்தனத்தை வந்து கொஞ்சம் வெளியே வருவார். அப்போ சனி வக்கரமாகிறது லக்னத்தில் நன்மையான்னு கேட்டிங்கன்னா ஆமாம் நன்மை. தனக்கு பிடிச்சது தான் செய்யணுங்கிற குணாதிசயங்கள் அதிகமாக லக்னத்தில் சனி இருப்பவர்களுக்கு வரும். அதே மாதிரி ஆரம்ப கட்டத்தில் ஒரு உயர்ந்த மனிதர்களிடத்தில், உயர்ந்த மனிதர்னா என்ன, கல்வியில் எல்லா விஷயத்திலையும் இருக்கக்கூடிய மனிதர்களிடத்தில் பேசும் பொழுது அது லக்னத்தில் சனி வக்கரமாக இருந்தாலும் சரி, நேர்கதியாக இருந்தாலும் சரி, ஒரு உயர்வு தாழ்வு மனப்பான்மை வரும். தன் வ தன்னுடைய அந்த ஒரு இடத்துக்கு மேலே இருக்கக்கூடியவர்களோட பேக்ரவுண்டாக இருக்கலாம், இல்லை கலராக இருக்கலாம், அழகாக இருக்கலாம், அதே மாதிரி அந்தஸ்தில் பெரியவங்களாக இருக்கலாம். இவங்களோட பழகு பழகிறதுல ஒரு தாழ்வு மனப்பான்மையாக தன்னை நினச்சிக்குவாங்க. கொஞ்சம் நேரம் ஆகும், கொஞ்சம் காலம் ஆகும் அவங்க இடத்துல செட் ஆகிறதுக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அவ்வளோ சீக்கிரம் வந்து ஆனால் தனக்கு கீழ் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க இடத்துல ரொம்ப க்ளோஸாக இவங்க இருந்துட்டு இருப்பாங்க. அப்போ தன்னுடைய நிலையை காட்டிலும் பேக்ரவுண்டு கம்மியாக இருக்கிறவங்ககிட்ட ரொம்ப க்ளோஸாக போவாங்க. அது வசதி வாய்ப்பு கலர் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஆனால் தன்னை விட அதிகமாக இருக்கிறவங்ககிட்ட இவங்க போகிறது இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ லக்னத்தில் சனி இருப்பது அப்படிங்கிறது உங்களுடைய பிடிவாதங்களையும் அதே மாதிரி உங்களுடைய அந்த சுயநலமான ஒரு போக்கையும் கொஞ்சம் மாற்றி அமைச்சுக்கிட்டா நல்லா இருக்கும். மற்றவங்க சொல்றதை கேட்குற இடத்துக்கு வந்தாதான் லக்னத்தில் சனி இருப்பவர்கள் நல்லபடியாக ஜெயிக்க முடியுங்கிறத புரிஞ்சுக்குங்க. இந்த பொறுமை, தாமதம் இதெல்லாம் தாண்டி ஜெயிக்கணும் அப்படின்னா ஜாதகம் வந்து கொஞ்சம் ஒரு குரு பார்வை, அந்த சனியுடைய பலம் கொஞ்சம் நட்சத்திர பலம் நல்லா இருந்ததுன்னா அது ஜாதக ரீதியாக வைத்து தான் ஆய்வு செய்து பலன் சொல்ல முடியும். அடுத்ததாக லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல சனி இருக்கு அப்படின்னா பொதுவாக வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கலாமானா இருக்கலாம். ஆனால் அதிகமாக பேசக்கூடாது, அளவாக தான் பேசணும். ஏன்னா நாக்கில் சனின்னு சொல்கிறோம்ல பாருங்க, அவங்க நாக்கில் சனி அப்படிம்பாங்க. இப்போ நாக்கில் சனிங்கிறது என்ன கணக்காயிடுதுன்னா, இவங்க பேசுறத உண்மையை பேச போய் கடைசியில் எதையாவது வாங்கி கட்டிட்டு வந்துடுறாங்க. ரெண்டுல சனி எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஆட்சி உச்சம் நீசம் எதுவாக இருந்தாலும் சரி, இவர்கள் நல்லது செய்யறதுக்குன்னு போய் தேவையில்லாம பழிபாவத்துக்கு ஆளாயிடுறாங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுக்குன்னு போய் உபத்திரத்தை வாங்கிட்டு வந்துடுவாங்க. அப்ப அதனால வாக்கில் கவனம் செலுத்துவது மிக நன்மை. சம்பாத்தியத்துக்கெல்லாம் பிரச்சனை கொடுக்காது, சரிங்களா? சம்பாத்தியம் எல்லாம் கிடைக்கும், சம்பாத்தியம் அளவாக நல்லபடியாக வரும், அதெல்லாம் சரிதான் இருக்கு. அதே மாதிரி இப்போ வந்து ஒரு ஜோதிடராக இருக்கார் அப்படின்னா அந்த வாக்குல சனி இருக்கும்போது அதுக்கு பலம் கிடைக்கும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆஃபீஸில் வந்து ஒரு பத்து பேர் இருக்காங்க, அவருக்கு மேனேஜ்மெண்ட்டுக்கு ரெண்டுல சனி இருக்கும்போது அந்த தொழில் ரீதியாக விஷயங்கள் எல்லாத்துக்குமே நல்லபடியாக உதவும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி அவர் கண் பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இயல்பாகவே இரண்டாம் இடத்துல சனி வந்துருது. அதாவது இந்த இந்த ரெண்டுல சனி இருக்கக்கூடியவர்களுக்கு இயல்பாகவே கண் பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்துருது. இதை கொஞ்சம் கவனிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி ரெண்டுல சனி இருக்கிறவங்க அவ்வளோ சீக்கிரம் தன்னுடைய வாக்கை விட்டு கொடுக்க மாட்டாங்க, தன்னுடைய வாக்கில் உறுதியாகவே இருப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். வாக்கு பலிதம் அப்படிங்கிறதும் ரெண்டுல சனி இருக்கக்கூடியவர்களுக்கு வாக்கு பலிதம் நல்லா இருக்கும், சரிங்களா இல்லையா? இரண்டாம் இடத்துல சனி இருப்பது மோசம் இல்லை, பேச்சில் கவனம் இருந்தால் எல்லாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மூணாம் இடம் சாஸ்திரத்திலேயே இந்த உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூணாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம், இளைய சகோதரங்கள் காட்டக்கூடிய இடம். இந்த இடத்துல சனி உட்காருவது யோகமே. ஆனா என்ன, தைரியம் கொஞ்சம் கம்மியா இருக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் ஒரு பயப்பட்டுட்டே இருப்பாங்க. இது சனி வக்கரமாக இருக்குதுன்னா கொஞ்சம் மாறும்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? சனி வக்கரமாக இருந்தால் கொஞ்சம் மாறும். ஆனால் அந்த நேச்சுரலான இருக்கக்கூடிய அந்த தைரிய குறைவு, அதே மாதிரி நானும் என்னுடைய மெடிக்கல் அஸ்ட்ராலஜி வீடியோலையும் போட்டிருக்கிறேன், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். குறிப்பாக இந்த காது மூக்கு தொண்டை பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உயரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா குண்டா போயிடுவாங்க, இல்லை ஒல்லியாக போயிடுவாங்க. இந்த மாதிரி உயர சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வளர்ச்சியை நினைச்சு பெற்றோர்கள் கவலைப்படுறது, இதெல்லாம் மூணுல சனி இருக்கக்கூடியவர்களுக்கு இயல்பாக நடக்கும். அதே மாதிரி சகோதரர்களால் பிரச்சனைகள் இதெல்லாம் வரும், கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் மூணாம் இடத்துல சனி இருந்து திசா நடத்தும் போது அது ஒரு பெரிய பாதிப்புகளை கொடுக்கறது இல்லை. சகோதரன் சகோதரி இடத்தில் கவனமா இருக்கிறதும், தன்னை வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னா ஒரு தைரியமானவராக வெளிக்காட்டிக்கணும். அவர் எப்பவுமே அமைதி அந்த அப்படியே போயிடக்கூடாது, கொஞ்சம் தன்னை தைரியமா வெளிக்காட்டிக்கிட்டா தான் நல்லா இருக்கும். அப்போ மூணுல சனி இருக்கும்போது தொழில், திருமணம், வசதி வாய்ப்புகள் இதுல எல்லாம் எந்த பிரச்சனையும் வர்றதில்லை, நல்லபடியாக இருக்குது. ஏன்னா இவங்க வந்து தொழிலுக்கு போகும்போதும் அந்த மேலதிகாரிகள் என்ன சொன்னாலும் சரி, அஃபீஷியலாக எது சொன்னாலும் சரி, இவங்க கேட்டுக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. ஏன்னா இவங்களுக்கு தைரியம் குறைவாக தானே இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஆளுகளை தானே வந்து ஆபி ஆஃபீஸில் இருக்கக்கூடியவர்களும் விரும்புவாங்க. அப்போ நம்ம மற்றவர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள இவங்க போய் மாட்டிக்கிறாங்க. அப்போ அந்த கட்டுப்பாட்டில் இருந்து பழகிடுறாங்க. இது ஒரு செக்கு மாடு மாதிரி அதுலேயே இருந்து இருந்து பழகிறவங்களுக்கு அப்போ அவங்களுக்கு இப்போ இருக்கிற அஃபீஷியல் அந்த ஸ்டேட்டஸில் சரி நமக்கு இவர் சொன்னதெல்லாம் கேட்குறாருங்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க. அப்படிங்கிறப்ப அந்த மூணுல சனிங்கிறது மற்றவங்களுக்கு அது ஓகே வாய் போயிடுது. ஆனால் நம்மளை அதிகாரம் செலுத்துறாங்க, நம்மளை அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சும் கூட அது வந்து வெளியேற முயற்சிப்பது இல்லை. ஒரு சேஃபான ஒரு லைஃப் இருந்து அதுலேயே வாழ்க்கை நடத்திடலாங்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க. அப்போ மூணாம் இடத்துல சனி இருப்பது ஜீவனத்துக்கெல்லாம் நல்ல விஷயம். ஆனால் கொஞ்சம் தைரியத்தை எச்சு பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும். கீர்த்தி போல் கௌரவத்தோட நல்லபடியாக இருக்கும். நிதானமான போக்கில் அவங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கும்னு எடுத்துக்கலாம். சரிங்களா இல்லையா? அடுத்ததாக நாலாம் இடத்தில் சனி இருந்தால், நாலாம் இடம் அப்படிங்கிறது வீடு, வாகனம், சொத்துக்கள், மாதுஸ்தானம்னு சொல்லக்கூடியது. இந்த இடத்துல சனி இருக்கும்போது அம்மாவுக்கு உடல் ரீதியாக பிரச்சனைகள் அப்பப்போ வந்துட்டு தான் இருக்கும். நாலுல சனி இருப்பது தாமதமாக பார்த்தீங்கன்னா ஒரு வாகனம் எடுத்தாலும் கொஞ்சம் தாமதமாக வாங்குற மாதிரி ஆகிடும். அதே மாதிரி ஒரு அந்த தாமதங்கிறதா, ஏன்னா மந்தம்ங்கிறது அதனை கணக்கு, சரிங்களா இல்லையா? அப்போ எளிதில் வந்து அம்மாவையும் பகச்சுக்குவாங்க. அம்மா தனக்கு சரியாக ஏற்றவாறு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க எடுத்துக்க எடுக்கிறதுக்கு எடுத்துக்கிறது இல்லை. இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவங்க மாற்றிக்கணும். வீடு வாங்குற சொத்துக்கள் இதெல்லாம் கிடைக்கும், ஆனால் ஒரு தாமதமாக கிடைக்கும், ஒரு கடனால் கிடைக்கும். அதை வச்சுக்கிட்டு அந்த வீட்டு பெரும் கடனை ஏற்படுத்திக்குவாங்க. வீட்டுக்கும் வாகனத்துக்கும் சின்ன பட்ஜெட்டை போட்டு பெருசாக வந்துடும். இதெல்லாம் இருக்கும். அப்போ வந்து ஒரு இந்த சுகஸ்தானம்ங்கிறது நம்ம முக்கியமான ஃபங்க்ஷன்ஸுக்கெல்லாம் நம்ம எங்கேயாவது போகிறோம்னு பிளான் பண்ணுவோம், திடீர்னு நிப்பாட்டும். இது காரணம் இல்லை, உடல் நலக்குறைவாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைக்கு ஒரு டூராக இருக்கலாம், ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் சரி நாலில் சனி இருக்கிறவங்க, அதாவது இவங்களால வீட்டுக்குள்ள நாலில் சனி ஒரு ஜாதகம் இருக்குது அப்படின்னா இவர்களால தான் அந்த இடத்துக்கு பிரச்சனை. ஒரு குழந்தைக்கு நாலில் சனி இருக்குது, நாம எங்கே ப்ரோக்ராம் பண்ணுறோம்னா கரெக்டாக அவங்க உடம்பு சரியில்லாம போகும். கொஞ்சம் பெரியவங்களாகிட்டாங்கன்னா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திடீர்னு அப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஏதோ பிரச்சனைக்கு போக முடியாமல் போகிறது. இப்படி வந்து நாலுல சனி இருக்கிற ஜாதகங்கள் பொதுவாகவே ஆர்த்தோ பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய கைகால் மூட்டு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் வந்துருது. கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மற்றபடி அவங்க தாயார் மேல் அதிகமான பாசம் இருக்குது, அதெல்லாம் சரியாக தான் இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கும், கல்யாணத்துக்கு அப்புறமாக கொஞ்சம் சிரமமாகத்தான் வேலை செய்யும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. வாகனத்து மேல் ஆசைப்படலாம், ஆனால் அது தாமதமாக தான் நடக்கும். பழைய வாகனங்களை முடிஞ்ச வரைக்கும் இவங்க வாங்காமல் இருப்பது மிக மிக நன்மை. புதிதாக வந்து நல்ல வாகனங்களை வாங்கிக்கிறது நல்லது. நாலில் சனி இருக்கிறவங்க பொதுவாக தன்னுடைய அம்மா பேரில், தன்னுடைய மனைவி பேரில், தன்னுடைய பிள்ளை பேரில் சொத்துக்களை இருப்பது மிக நன்மையாக இருக்கும். தனக்குன்னு ஒரு நல்ல சூழ்நிலையை அவங்க எப்பவுமே உருவாக்குறதுக்கு தான் பார்த்துட்டே இருப்பாங்க. அதனால் வந்து ஏன் பழைய வாகனங்களை எல்லாம் வந்து எடுத்துக்கணும், ஏன்னா நாலில் சனி இருக்கிறது ஏதோ ஒரு பழுதாகிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து அந்த பழுதாகிறது அப்படிங்கிறப்ப திரும்ப திரும்ப பழைய வாகனங்களையே வாங்கிட்டு அதில் பழுது பார்க்கறது அப்படிங்கிறது ஆகாது. புதுசாக இருந்தாலும் குறைஞ்சது ஒரு ஏழு வருஷம் நல்லா இருக்குங்கிற நம்பிக்கைக்காக அப்பப்போ புது வாகனம் வாங்கிக்கிறங்கிறத சொல்கிறோம். அப்போ பழைய வாகனங்களை வாங்கிக்கூடாது, பழைய வீட்டை எடுக்கிறது நல்லா இருக்காது நாலில் சனி இருக்கிறது. அப்போ புரிஞ்சுக்கணும், இது வந்து நாலில் சனி இருப்பது தொல்லையெல்லாம் கிடையாது. அது அந்த சம்பந்தப்பட்ட வீடு, வாகன சொத்துக்கள், அம்மா இந்த இடங்கள்ல கொஞ்சம் நாம கவனமாக இருக்கணும். நாலாம் இடத்துல வீடு கட்டிட்டாங்க, சரி ஓகே. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா வேலை ஒரு பக்கம் வேறு பக்கம் கிடைச்சிடும்னு வச்சுக்கோங்க. அப்போ வே வீட்டை விட்டு போட்டு இவங்க சொந்த வீட்டை விட்டுட்டு வேற இன்னொரு பக்கம் வாடகைக்கு இருந்து இந்த வீட்டை வாடகைக்கு விட்டு போட்டு வெளியே வந்து இவங்க வேலை பார்க்குற மாதிரி ஆயிடுது. இதுவும் சில பேர்த்துக்கு நடக்குது. அப்போ அந்த நாலாம் வீட்டு அதிபதி நல்லா பலமாக இருந்தால்னா அந்த இடத்துல இருக்கிறாங்க. நாலாம் வீட்டு அதிபதி பகை, நாலாம் வீட்டு அதிபதியில் பிரச்சனை இல்லை, சனி அந்த நாள்லேயே வக்கரமாக இருக்கும்போது ஏற்படுத்துனதுக்கு அப்புறமாக உடனே மாறி போயிடுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்போ நாலு நாலாம் இந்த நாலு பாவங்களுக்கும் சனி ஸ்தான பலன்களை நான் கொடுத்துருந்தேன். அடுத்தது உங்களுக்கு ஐந்தாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடத்தை பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், விரிவாக சொல்கிறேன். நன்றி. நம சிவாய்.